திருவண்ணாமலையில நம்ம வள்ளலார் மிஷன் சன்மார்க்க சங்கத்துல நிறைய சேவைகள் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல முக்கியமான ஒரு சேவை என்னன்னா, வள்ளல் பெருமானின் நெறி உலகம் முழுவதும் போய் சேரணும்னா பெருமான் எழுதிய திருவருட்பா, அவருடைய உபதேசங்கள், நூல்களை பல பேருக்கு போய் சேரணும். இன்றைய இணை புத்தகம், அவருடைய எழுதிய நேரடி புத்தகத்தை நான் வாங்கி படிக்கணும் அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. அந்த சேவையை நம்ம வந்து திருவண்ணாமலை கிரிவல பாதையில ஏறத்தாழ ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேல செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க திருவண்ணாமலை கிரிவல பாதையில வந்தீங்கன்னா உங்களுக்கு சூரியலிங்கத்துக்கு தடுத்து ராமர் பாதத்துக்கு எதிரில் நம்மளுடைய வள்ளல் பெருமானுடைய புத்தக நிலையம், மூலிகை நிலையம் அமைஞ்சிருக்கு. இங்க ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தோறும் நம்ம கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு இலவசமான மூலிகை பானம் வழங்குதல், சன்மார்க்க நூல்கள் இலவசமா வழங்குதல், சொற்பொழிவு திருவருட்பா கச்சேரியில நடந்துகிட்டு இருக்கும். ஸோ நீங்க திருவண்ணாமலை வரீங்கன்னா நேரடியாகவே வந்து புத்தகத்தை வாங்கிக்கலாம். அடுத்தபடியா இன்னொரு சேவை, இந்த நூல்களை உங்க இல்லங்களுக்கே கொரியர்ல அனுப்பிச்சு வைக்கிறோம். ஸோ நீங்க இந்தியாக்குள்ள இருக்கிற எங்கனாலும் இந்தியாவில கொரியர்ல வாங்கிக்கலாம். மலேசியாவிலையும் நம்ம வாலண்டியர் இருக்காங்க, அதுக்கான எண்கள் கொடுக்குறோம். வள்ளல் பெருமான் எழுதிய பாடல்களினுடைய தொகுப்பை நம்ம என்ன சொல்றோம்னா திருவருட்பான்னு சொல்றோம். அது ஐந்து திருமுறையாகவும் ஆறாம் திருமுறையாகவும் ஏறத்தாழ ஒரு ஐயாயிரத்தி சொச்ச பாடல்கள் அடங்கியதுதான் திருவருட்பா. இது பாடல்களினுடைய தொகுப்பு. அடுத்தபடியா பாருங்க, இது உபதேசங்களினுடைய தொகுப்பு. உபதேசங்களின் தொகுப்புனா இந்த புத்தகத்துக்கு விளக்கம் கிடையாது. திருவருட்பாவினுடைய பாடல்கள் இரண்டு நூல்களாகவும், முதல் ஐந்து திருமுறை, ஆறு திருமுறை, அடுத்தபடியா உபதேச பகுதி. இதுதான் பெருமானினுடைய அடிப்படையான நூல். நீங்க பெருமானினுடைய அடிப்படையை எல்லாமே நீங்க வாங்கி படிக்கணும்னா ஐந்து ஆறு உபதேசம் நீங்க வாங்கி படிக்கலாம். அது வந்து ஆங்கில புத்தகம். ஸோ இது போல ஆங்கில நூல்களுமே நம்ம கிட்ட இருக்குது. ஸோ நீங்க நம்ம வாலண்டியர் தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், நீங்க எந்த மாதிரி படிக்க விரும்புறீங்கன்றத சொல்லி, நீங்க அடிப்படையில இருந்து வரீங்கன்னா ஒரு எளிமையான புத்தகம், டீட்டெயிலாக படிக்க போறீங்கன்னா ஐந்து ஆறு அப்புறம் விளக்க உரைகள், இது மாதிரி எல்லா நூல்களுமே இருக்குது. இந்த புத்தகங்களை உங்க இல்லங்களுக்கு அனுப்பிச்சிக்கிறோம். இந்த புத்தகத்தோட ஒரிஜினல் காஸ்ட் பிளஸ் சில நேரம் டிஸ்கவுண்ட் வந்து அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட சேர்த்து கொரியர் சார்ஜ். ஸோ இதை நம்ம எதற்கு செய்யறோம் அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டுக்கும் திருவருட்பா போய் சேர வேண்டும், வள்ளல் பெருமானுடைய கருத்துக்கள் சேர வேண்டும்ன்ற ஒரு சேவை நோக்கில் நம்ம வாலண்டியர்ஸ் திருவண்ணாமலையிலேருந்து உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் வேணும், எனக்கு ஒரு ஐம்பது புத்தகம் வேணும், நூறு புத்தகம் வேணும், எங்களோட கல்வி நிறுவனங்களுக்கு நாங்கள் இலவசமா தரணும் அப்படின்னாலும் அதுவும் வாங்கலாம். அதோடு இல்லாமல் இலவசமா சிறிய சிறிய நூல்களும் அச்சிட்டு கட்டணம் இல்லாம ஒரு ஆண்டுக்கு இரண்டு லட்சம் நூல்கள் வந்து நம்ம மக்களுக்கு கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு திருவிழா காலங்கள்ல, வடலூர் தைப்பூச பெருவழியில நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புல இலவசமாகவும் நூல்கள் தந்துகிட்டு இருக்கோம். பெருமான் சொல்றாரு, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தைன்றார். அப்ப இந்த திருவருட்பான்றது வள்ளல் பெருமான் வார்த்தை இல்லை, வள்ளல் பெருமான் எழுதினாலும் இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரினுடைய வார்த்தை. இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.